வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளுகளாகவே பார்த்தீங்கன்னா, இல்லை அவர் மாநில தலைவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றுறாங்க, மாற்ற போகிறாங்க, அவர் வர போகிறாரு, இவர் வர போகிறாரு, அவங்க வர போகிறாங்க, இவங்க வர போகிறாங்க, அங்கே முடிவு பண்ணிட்டாங்க, இங்கே முடிவு பண்ணிட்டாங்க. எவ்வளோ பிரச்சனை இருக்குது நாட்டில். ஏங்க இந்த மீடியாக்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? எவ்வளோ இருக்குது. கள்ளசாராயத்துக்கு ஓடி வந்துட்டீங்களா? கள்ளக்குறிச்சி கள்ளசாராய பிரச்சனை எந்த அளவுக்கு கொண்டு போனீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் பலாத்கார வழக்குக்கு எந்த அளவுக்கு கொண்டு போனீங்க? ஆயிரம் கோடி ரூபா ஊழல்னு ஈடி சொன்னாங்களே, அதை எங்க கொண்டு போனீங்க? அப்பெல்லாம் எங்க போயிருந்தீங்க? ஆ பாஜகவோட மாநிலத்தில் அண்ணாமலை இல்ல தமிழ்நாடு, அவ்வளோ பயம் இருக்குது இல்ல. காட்டுக்கு சிங்கம், தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை. பயந்துதான் ஆகணும். அவரெல்லாம் மாத்தலாம் மாட்டாங்க, புரியுதுங்களா? வேணும்னா பாருங்க, அவர் தான் திருப்பி வர போறாரு. திருப்பியும் என்ன பண்ணணுமோ அதை நேர்மையான முறையில் பண்ணுவார். நன்றிங்க.
என்னோட ஆதரவை மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலைஜிக்கு டெல்லி தலைமை அலுவலகத்திற்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக நான் அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சு என்னோட ஆதரவை நான் தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா மாநில தலைவர் அண்ணன் எங்கள் கூட இருக்கிறாரு அப்படின்றதுனால தான் மகளிர் நாங்கள் எல்லாரும் களத்தில் இறங்கி பணியாற்றுறோம். ஏன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் எங்கள் கூட அண்ணன் இருக்காரு, அண்ணன் பார்த்துக்குவாரு அப்படின்ற தைரியத்தில் தான் நாங்கள் இறங்கி எல்லாரும் வேலை பார்க்குறோம். அதனால மகளிரோட சப்போர்ட் வந்து அண்ணனுக்கு அதிகமாகவே நாங்கள் எங்ககிட்ட இருந்திருக்கு. மகளிர் மட்டும்தான், தமிழ்நாட்டு மக்களுடைய ஆதரவு ஃபுல்லாகவே அண்ணனுக்கு அதிகமாகவே இருக்குது. அதனால வேண்டி எனக்கு தெரிஞ்ச வழியில நான் ஆதரவு அண்ணனுக்காக தெரிவிச்சிருக்கேன்.
பாரதிய ஜனதா கட்சியில் இப்போ சமீப காலமாக ஒரு ரூமர் மாதிரி ஒன்று போயிட்டே இருக்கு. என்னன்னா, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்ற போகிறது தான். இதை மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க பேசுகிறாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நம்மளோட சொந்த கட்சியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இதான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஒரு விஷயம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது வந்து கடைசி நேரம் வரைக்கும் ரகசியமாக இருந்து அந்த அறிவிப்பு வந்ததுக்கு பிறகுதான் நிறைய பேருக்கே தெரியும். உதாரணத்துக்கு இப்போ கடைசியாக நம்ம எல்முருகன்ஜியை பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தை யார் மாநிலத்தை வருவாங்கன்னு யாரா எதிர்பார்த்தாங்களா? நிறைய பேர் மாற்றி மாற்றி ஊடகங்கள் உட்பட ஏ பி சின்னு மாற்றி மாற்றி பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு அற்புதமான ஒரு அறிவிப்பாக மாநிலத்தில் அண்ணன் எல் முருகன்ஜி அந்த சமயத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற மாநில தலைவரை மாற்றணுமா மாற்ற வேண்டாமான்னு முடிவு பண்ண போகிறதும் மேலிடம்தான். ஆனால் இங்கே இருக்கிற இந்த ஊடகங்கள் சொல்கிறத கேட்டு கட்சிக்காரங்களே மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணி ஒவ்வொரு நிர்வாகிகளை கேட்குறதும் அவங்க க கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு புரியுது. ஆனால் நம்ம கொஞ்சம் நம்பிக்கையாக இருப்போமே, இப்படி ஒரு விஷயம் நடக்காதுன்றத. கண்டிப்பாக தேர்தல் வரைக்கும் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதை நம்ம நம்ம நம்புவோம். நம்ம நம்பினாதான் கீழே இருக்கிற பப்ளிக் நம்புவாங்க. வணக்கம், வாழ்க பாரதம்.